ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு அண்டு முருங்கைக்காய் வச்சுட்டு ஒரு சாம்பார். முருங்கைக்காய் சேர்த்துட்டாலே சாம்பார் வந்து அவ்வளோ ஒரு மணமாகவும் ருசியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூடவே பார்த்துட்டிங்கன்னா ஒரு எக் ஆம்லெட், பெப்பர் சேர்த்துட்டு ஒரு எக் எக் ஆம்லெட் தான். அண்ட் then ரசம், தக்காளி ரசம் கொஞ்சமாக வச்சாச்சுங்க. இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கும் முருங்கைக்காய் சாம்பார் பிடிக்கும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நைட் செஞ்ச ரெசிபிங்க. மஷ்ரூம் வந்துட்டு மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் அவ்வளோ அருமையாக செஞ்சுருந்தோம். நல்லா காரசாரமான டேஸ்ட்டு. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நாங்கள் சப்பாத்தி தான் செஞ்சுருந்தோம். சப்பாத்தி சூடாக வச்சுட்டு மஷ்ரூம் கிரேவி வச்சு நைட்டு டின்னர் முடித்தோங்க. அதனால் நான் இந்த வீடியோவோடய அதை லிங்க் பண்ணிட்டேன். அண்ட் then எனக்கும் வந்துட்டு சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய Kadandhu Pogalaam சேனலுக்கு உங்களோட அன்புக்கு மிக்க மகிழ்ச்சி.